Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள் திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான நாளாதான் இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல 5 கிராம்ப வச்சு செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை நான் பார்த்துட்டேன், போதுண்டா சாமி, இதுக்கு மேல என்னால கஷ்டத்தை அனுபவிக்கவே முடியாது, மனசுல தெம்பே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த 5 கிராம்ப வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தவிடு பொடியாகும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். ஆபீஸ்ல இருந்தோ உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யக்கூடாது. உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், இது குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி இருக்கு. பௌர்ணமி நாள்ல இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பௌர்ணமியோட சேர்ந்து இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரமும் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுவதுமா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்லயே நமக்கு சோடசக்கலை நேரமும் இருக்கு. நாம நினைச்சத அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல 5 5ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தேதி 23. இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 3ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 5ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா மாசமும் 5. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த 5ங்கிற நம்பர் குபேர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில 5 5 5ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த நாளை நாம மேஜிக் டேன்னு சொல்லுவோம்.
இப்படி பல சிறப்புகள் இந்த நாள்ல நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. இப்படிப்பட்ட நாளை யாருமே தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மறக்காம செய்யுங்க. அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த நாளுக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பணத்தை வசியம் செய்யறதுக்கு 5 ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் நாம சொல்ல வேண்டிய பாடல் வரிகளை பத்தியும், நாம பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான படத்தை பத்தியும் ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் ஐ கார்ட்லையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கக்கூடிய பரிகாரத்தோட சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால இந்த நாள்ல செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5 கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு 2-3 பீஸ் பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா சாதாரண கற்பூரம் தேவைப்படும். முக்கியமா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு கருப்பு கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். கருப்பு கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு ரெட் கலரையோ கிரீன் கலரையோ பயன்படுத்த வேண்டாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லி அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும், அந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னையோட ஒளியணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. என்ன எழுதணுங்கிறத நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன்.
இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். என் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கு கீழே 58ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த 58ங்கிற ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளையும் தரித்திரங்களையும் கர்ம வினைகளையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே காரணமா அமையக்கூடிய கர்ம வினைகளையும் தடைகளையும் நீக்கிறதுக்காக இந்த 5 8ங்கிற ஏஞ்சல் நம்பரை இங்க நாம யூஸ் பண்றோம். அடுத்ததா இப்போ ஒரு அகல் விளக்க நீங்க எடுத்துக்கோங்க. இதுல இப்ப நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையோட 5 கிராம்பையும் 2 கற்பூரத்தையும் சேர்த்து நீங்க எரிச்சிருங்க. இப்படி எரியும் போது அந்த நெருப்பை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போறதா நினைச்சுக்கிட்டே அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருங்க. அந்த நெருப்பு முழுவதும் எரிஞ்சு அடங்கட்டும். இப்ப கிராம்பை சேர்த்து நாம எரிக்கும் போது 1-2 கிராம்பு சின்ன சின்ன துண்டுகளா நமக்கு எரியாம இருக்கும். அப்படி எரியாம இருந்தாலும் பரவாயில்ல, திரும்பியும் நெருப்பு வச்சு எரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. நைட் டைம்ல உங்களால வெளியில போய் தூக்கி போட முடியலன்னா இதை ஒரு பேப்பர்ல சுருட்டி உங்க வீட்டுக்கு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்துல வச்சுட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே முதல் வேலையா, அதாவது நீங்க குளிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி இதை கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையறதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.